பெரும் மதிப்பிற்குரிய நூல் காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று திருக்குறளில் கடந்த பதிவில் மூன்று யானைகளை குறித்து பேசினேன். இன்றும் இந்த பதிவிலும் ஒரு மூன்று யானைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். முதல் யானையை வள்ளுவ பெருந்தகை பொருள் செயல் வகை என்று என்கின்ற அதிகாரத்தில் எட்டாவது குறளிலே காட்டுகிறார். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை என்று குறிப்பிடுகிறார். இது செயல் செய்யக்கூடிய ஒரு பகுதியில் பொருளை எப்படி சேர்க்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். நாம் ஒரு கட்டடம் கட்டுவதாக இருந்தாலோ அல்லது கல்யாணம் போன்ற ஒரு முக்கியமான விடயத்தை எடுத்துக்கொண்டாலோ முதலிலே கைப்பொருள் ஒரு எழுபத்தைந்து சதவிகிதம் இருந்து இருபத்தைந்து சதவீதம் லோன் போன்றவைகளை இட்டு வாழ்க்கை நடத்தினால் வருகின்ற இடையூறுகளை நீக்க அது பெரிதும் உதவியாக இருக்கும். முழுக்க முழுக்க நாம் கடனுக்குள் சென்று விட்டால் நாம் எடுத்த முயற்சி தோற்றுவிடும். வள்ளுவர் இந்த குறளிலே சொல்லுகிறார், யானை மலையின் மேல் உச்சியில் ஏறி நிற்கிறது, தொலைவிலே ஒரு போர் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் போர் என்று சொன்னால் ஒரு நாட்டிற்கு இன்னொரு நாடோடு செய்கின்றதும் போர். நம்முடைய கிராமப்புறத்தில் வைக்கோல் போர் என்று சொல்லுவார்கள். நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை வைக்கோல் படப்பு என்று சொல்வார்கள். எது எப்படியாக இருந்தாலும் யானைக்கு உணவாக தென்பட்டாலோ அல்லது போர்க்களம் தென்பட்டாலோ மலையின் மேலிருந்து பார்ப்பதற்கு அது எளிதில் தெரியும். அதுபோல தன் கையில் பொருளை வைத்து கொண்டு ஒரு எழுபத்தைந்து சதம் அல்லது எண்பது சதவிகிதம் பொருளை வைத்து கொண்டு ஒரு செயலை தொடங்கினால் அது சிரமம் இல்லாமல் முடியும். வாழ்க்கையில் வெகு தூரம் கொண்டு செல்வதற்கும் அது உதவியாக இருக்கும் என்று பொருள் செயல் வகை என்கின்ற அதிகாரத்தில் எட்டாவது குறளில் குறிப்பிடுகிறார். அடுத்த குறளிலே படைச்செருக்கு எழுபத்தெட்டாவது அதிகாரத்தில் காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்று குறிப்பிடுகிறார். இது நீண்ட காலம் எனக்கு இந்த குறளுக்கு ஒரு சரியான விடை தெரியாமல் இருந்தது. அண்மையில் முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கியாப்பே விஸ்வநாதம் அவர்களுடைய புத்தகம் ஒன்றை படித்தேன். அதிலே ஒரு சிறு காட்சி அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனை இந்த இடத்தில் பதிவு செய்வது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
அவர் ஒரு காட்சியை நம்ம முன்னே சொல்லுகிறார். ஒரு மலையின் மேல் ஒரு முதியவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ரெண்டு குமாரர்கள். அதுவரை அவர்தான் வேட்டைக்கு சென்று தேடி விலங்குகளை வேட்டையாடியோ அல்லது பணம் சம்பாதித்தோ கொண்டு வந்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாற்றி வந்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்ததும் அவர் படுக்கையில் அப்ப விழுந்து விட்டார். தன் மக்களை அழைத்து, மக்களே, இனிமேல் நீங்கள் தான் உணவு தேடியோ அல்லது பணம் சம்பாதித்தோ இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உடனே சிறு மகன், சரி அப்பா, நான் வேட்டைக்கு செல்கிறேன் என்று ஒரு முயல் காட்டிற்கு செல்கிறான். முயல் காட்டிலே சென்று வேட்டையாடி ஒரு முயலை கொண்டு வருகிறான். தந்தையிடம் காண்பிக்கிறார். தந்தை பார்த்துவிட்டு ஒன்றும் பேசாமல் திரும்பி படுத்துக் கொள்கிறார். மூத்த மகன் யானை காட்டிற்குள் நுழைகிறான். யானையை தேடி வேட்டையாடச் செல்கிறான். அங்கே அம்புகளை வீசுகிறான். ஆனால் யானையும் சிக்கவில்லை, அம்பும் வீணே சென்று விட்டது, விழுந்து விட்டது. சோகத்தோடு திரும்பி வருகிறான். உடனே தகப்பன் எழுந்து மூத்த மகனை கட்டி தழுவி முத்தமிடுகிறார். பரவாயில்லை மகனே, ஒரு செயல் செய்கின்ற பொழுது அது பெரிய செயலாக செய்து தோல்வி அடைந்தாலும் அனுபவம் அதிகமாக கிடைக்கும். சிறிய செயல் செய்து அதிலே வெற்றி பெறுவதை காட்டிலும் பெரிய செயல் செய்தால் அனுபவம் நமக்கு அது வேறு ஒரு நாள் வெற்றி பெறுவதற்கு இந்த அனுபவம் உதவும் என்று குறிப்பிடுகிறார். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது என்று குறிப்பிடுகிறார். இந்த குறளுக்கு அவர் எழுதிய கருத்து மிகவும் பொருத்தமான விடயமாக இருந்தது. அதனை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதற்கு அடுத்த குறளிலே ஒரு யானையை சொல்கிறார். கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்று குறிப்பிடுகிறார். போர்க்களத்திலே ரெண்டு நாட்டிற்கிடையே சண்டை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வீரன் துணிந்து எதிரி நாட்டு படையை அடித்து நொறுக்குகிறான். அப்ப அந்த யானையின் மீது அம்புகளை வீசுகிறான். அப்பொழுது தன் கையில் இருக்கிற வேல் தீர்ந்து விட்டது. வேறு வேல் தேடி செல்லலாம் என்று நினைத்து திரும்புகிறான். உடனே அவனுடைய சிந்தையில் திடீரென்று ஒரு சம்பவம் வருகிறது. நம்முடைய உடம்பிலே ஒரு வேல் தைத்திருக்கிறதே, அதையை பறித்து நாம் ஏன் எரியக்கூடாது என்று சொல்லி எதிரியின் மீது அந்த வேலை வீசி எறிகிறான். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்று சொல்கிறார். இந்த குறளிலே நாம் ஒரு செயலை செய்கின்ற பொழுது அந்த செயலுக்கேற்ற முடிவுகளையும் அப்போ அவ்வப்போது தோன்றக்கூடிய ஒரு சிந்தனையையும் புதிது புதிதாக வைத்து அந்த செயலை செய்ய வேண்டும் என்கின்ற உட்கருத்தையும் இந்த குறளுக்குள் வைத்திருக்கிறார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று சொன்னால் நூல் காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை Subscribe செய்வதோடு மற்றவர்களுக்கும் இதனை ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு.